பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். Hajj வணக்கத்தில் மிகவும் முக்கியமாக அவதானிக்க வேண்டிய பகுதிதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வது, அல்லாஹ்வோடு நெருக்கமானவனாக மாறுவது, ஆன்மீக ரீதியாக அல்லாஹ்வை நெருங்குவது என்பதுதான் ஹஜ்ஜில் அவதானிக்க வேண்டிய விஷயம். அதற்கு தடையாக அமைவது அல் குர்ஆனே சொல்லி காட்டுவது போன்று ஃபலா ரஃபச ஒலா ஃபுசூக்க ஒலா ஜிதால ஃபில் Hajj, தூஷண வார்த்தைகளை அல்லது உடலுறவு சம்பந்தமான வார்த்தை பிரயோகங்களை, வாதாட்டங்களை, அல்லாஹ்வுக்கு மாற்றமான செயல்களை, அல்லாஹ்வுடைய ஷரியத்துக்கு மாற்றமான செயல்களை செய்வதல் போன்றவற்றிலிருந்து தவிர்த்து கொள்வது ஹஜ்ஜில் கவனமாக பேண வேண்டிய ஒரு விஷயம். அப்போதுதான் ஒருவர் இறை திக்ரில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் பூரணமாக ஈடுபட முடியும். நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பிரிவில் நாங்கள் அவதானிக்கின்ற இன்னொரு தடை காரணிதான் நாங்கள் சோசியல் மீடியா பகுதியிலே கூடுதல் கவனம் செலுத்துவது. ஹேண்ட்ஃபோன், லேப்டாப் போன்றவற்றை ஹஜ்ஜுடைய வணக்கத்தின் போது நாங்கள் கொண்டு சென்று ஃபோட்டோ பிடிப்பது, எங்களுடைய செய்திகளை ஃபேஸ்புக்கில் பதிவேற்றுவது அல்லது ஃபேஸ்புக்கில் வந்த விஷயங்களுக்கு பதில் சொல்வது அல்லது லைக் பண்ணுவது, இப்படியான விஷயங்களில் ஈடுபாடு காட்டுகின்ற போது ரெண்டு வகையில் ஹஜ்ஜுடைய பயன்பாட்டை நாங்கள் இழக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. ஒன்று, அது ஒரு வகை முகஸ்துதியாக அமைகிறது. நாங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றினோம் என்பதனை பிறருக்கு காட்டுவதற்காக போட்டோ எடுத்து அதனை ஃபேஸ்புக்கில் போடுகின்ற போது, பிறகு நாங்கள் தவாஃப் செய்வதை அதனை போட்டோ எடுத்து போடுகின்ற போது எங்களுடைய தூய்மை அதனால் பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்கிறது. இரண்டாவது, எங்களுடைய கவனம் சிதறுகிறது. நாங்கள் முழு கவனத்தோடு இறை நினைவோடு தவாஃப் செய்வது, அரஃபாவில் தங்கியிருந்து அல்லாஹ்வை திக்ரு செய்வது, ஏனைய ஏனைய இடங்களிலெல்லாம் நாங்கள் தங்கியிருந்து அப்படியான திக்ர்கள் ஈடுபடுவதற்கு ஒரு பெரிய ஒரு தடையாக இது அமைகின்றது. எவ்வளவு தூரத்துக்கு இந்த ஹேண்ட்ஃபோனும் ஃபேஸ்புக்கும் ஏனைய பகுதிகளும் பயனுள்ளது என்று நாங்கள் கூறுகின்றோமோ அவ்வாறு அது பயனற்ற பல வேலைகளை செய்வதற்கு அல்லது நற்பயன்களுக்கு தடையாக இருப்பதற்கு அது ஒரு பெரிய ஒரு காரணமாக அமைகிறது. எனவே ஹஜ்ஜுக்கு செல்கின்ற ஒருவர் அல்லது உம்ராவுக்கு செல்கின்ற ஒருவர் அங்கு போய் சேர்ந்த உடனேயே அவற்றை ஓஃப் பண்ணி வைத்துவிட்டு முழு கவனத்தையும் இதில் மூழ்கி ஈடுபடுவதுதான் அவர் அந்த பயன்பாட்டை, ஹஜ்ஜுடைய பயன்பாட்டை பெறுவதற்கு மிகவும் முக்கியமான காரணமாக அமைகிறது, வசதியாக அமைகிறது. நாங்கள் சில வேளைகள் ஒரே ஒரு முறைதான் Hajj செய்வோம் அல்லது ஓரிரு முறைதான் Hajj செய்வோம். அப்போதெல்லாம் உயிரோட்டமாக அந்த ஹஜ்ஜை அமைப்பதற்கு தடையாக இருக்கின்ற எல்லா காரணிகளை விட்டும் நாங்கள் தவிர்ந்து கொள்வது அவசியமாக மாறுகிறது என்பதனை மிகவும் கவனத்தில் கொள்வோமாக.